உலகெங்கிலும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த அக்டோபர் மாசம் வந்தாச்சுங்க. இந்த அக்டோபர் மாசத்துல வசந்த காலம் இதுதான். மூன்று விதமான அதிர்ஷ்டங்கள் நம்மளை குபேரனாக்க போகிறது. என்ன? கஷ்டப்படுறேன் சார், காசே இல்லை, தொழில் விருத்தியே அமையலை, குடும்பத்துல மகிழ்ச்சி இல்லைன்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த பதிவை கண்டிப்பா பாருங்க. காரணம் என்னவென்றால், குரு பகவான் கடகத்துல உச்சங்க. குரு வந்தாச்சு, கடகத்துக்கு வந்து உச்சம் பெற்றாச்சு. குரு வந்துட்டா என்ன ஆகும்? காசு வந்துருச்சு, பணம் வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு. அந்த குரு கடகத்திலிருந்து செவ்வாயை பார்க்கிறார் இந்த அக்டோபர் மாசம். இது ஒரு குருமங்கள யோகம்னு பேரு. குரு கடகத்துல இருக்கிறது குருச்சந்திர யோகம்னு பேரு. அப்ப செவ்வாயை பார்த்தா பணம் கொட்ட போது, நிறைய லேண்ட் வாங்க போறீங்க. எல்லா ராசிக்காரர்களும் நிறைய லேண்ட் வாங்க, வழக்குகள்லாம் முடிவு வரப்போகுது, வண்டி வாங்க போறீங்க, கார் வாங்க போறீங்க, பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரப்போகுது. அடுத்து குரு சனியை பார்க்கிறார். நம்ம வக்கர சனின்னு பயந்துட்டு இருந்தோம்ல, அந்த வக்கர சனியை குரு பார்த்து மங்கள சனியா மாத்திட்டார். மிக பிரம்மாண்டமான மூன்று அதிர்ஷ்டங்கள் இந்த மாதம் நடக்க போகிறது. இந்த பதிவை முழுசா பாருங்க. பார்த்தீர்கள் என்றால் குரு பகவானுடைய அருளாலே உங்களுடைய கவலைகள் கண்டிப்பா தீரும். முழுசா பாருங்க. மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த மூன்று யோகங்களினால் கிடைக்கக்கூடிய பலன்கள். அது என்ன மூணு யோகம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயமே குருவுடைய பெயர்ச்சி. ரெண்டாம் இடத்துல குரு வந்து உச்சம் பெறுகிறார். அதான் குருவனுடைய முதல் யோகம். ரெண்டாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். ஏழு பத்துக்குடையவர். ஏழு பத்துக்குடைய குரு பகவான் ரெண்டாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். மிக அற்புதமான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்பட போகிறது. இந்த ஏழாம் இடம் என்பது என்ன? ஏழாம் இடம் இல்வாழ்க்கை, மகிழ்ச்சி, குடும்பம், இதெல்லாம் ஏழாம் இடம். பத்தாம் இடம் என்பது என்ன? பத்தாம் இடம் என்பது தொழில், தொழில், தொழில் வரவு, இதெல்லாம் பத்தாம் இடம். ஸோ இந்த ஏழு பத்துக்குடையவர் ரெண்டாம் இடத்திலே உச்சம் பெறும் பொழுது என்ன பலன்கள் எல்லாம் ஏற்படும்? ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். தனஸ்தானத்திலே தொழில்காரகன் உச்சமடைகிறான். வியாபாரம் பிச்சுக்கிட்டு போகும். காலையில கடையை திறந்தாலும் திறந்தோம், பேக்கரியை டெவலப் பண்ணாலும் டெவலப் பண்ணோம், பண்ணு வேணும் பஜ்ஜி வேணும்னு ஒரே பிஸி. அந்த மாதிரி தான் பயங்கர பிஸி ஆயிடுவீங்க. உலகத்திலேயே ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் யார் தெரியுமா நண்பர்களே? நான் அடிக்கடி சொல்வேன், யாரெல்லாம் உட்கார்றது கூட நேரம் இல்லாமல் பிஸியாக இருக்கீங்களோ அவர்கள்லாம் உலகத்தில் ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். பிஸியாக இருக்கணும், அதுதான் லைஃப். அதுதான் வந்து வாழ்க்கையில் வெற்றிக்கான வழி. தொடர்ந்து பிஸியாக இருக்கணும், ஒரு நிமிஷம் நேரம் இல்லை, உட்கார நேரம் இல்லைன்னு சொல்லணும், அதுதான் பெருமை. அப்போ அந்த குரு பகவான் ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது பத்து கூடையவர் என்பதால் தொழிலில் எதிர்பார்த்த லாபங்கள் எல்லாம் வரப்போகிறது. என்ன சார் கம்பெனிக்கு போகிற மாதிரியே இருக்குது, வர மாதிரியே இருக்குது, ஆனால் கம்பெனியில் ஒரு லாபம் மட்டும் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது சார். அதெல்லாம் சரியாயிடும், லாபங்கள் வரப்போகிறது. அடுத்து இந்த குரு பகவான் ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது தன லாபங்கள், அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து சொர்ண லாபங்கள் போன்றவை ஏற்படுகிறது. பணம், நகை நகையை அடமானம் வச்சவங்களாம் நகையை மீட்ட போறீங்க. ரொம்ப நாளாக நம்ம அம்மா நகை சார் ஒரு அஞ்சு பவுன் சரடு, அது ஹிந்தி படிக்க போயிருந்தது, இப்போ தான் அதை மீட்டு எடுத்துகிட்டு வந்தேன் போன்றவைகள்லாம் ரொம்ப பெயின்ஃபுல்லான விஷயம். ஆனால் நம்ம மட்டும் தான் ஜாலியாக, மிடில் கிளாஸ் மக்கள் தான் ஜாலியாக சொல்லிக்குவோம். அது அதே மாதிரி ரெண்டாம் இடத்திலே அது வந்து உச்சம் பெறுகிறது. ரெண்டாம் இடம் என்பது உணவுப் பொருள், உணவுப் பொருள் போன்றவர். ஏழுக்குடையவன் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது யாரெல்லாம் ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறீங்க, அதாவது உணவுப் பொருளை சில பேர் வந்து ஊறுகாய், வடகம் போன்ற விஷயங்கள், சாப்பாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுவீங்க. வாட்டர், கெமிக்கல், அமிலம் போன்றவையெல்லாம் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி, வெளிநாட்டு ஏற்றுமதி உங்களுக்கு கை கொடுக்கும். இப்போது ரெண்டாவது யோகத்துக்கு வரேன். இந்த உச்சம் பெற்ற குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக முதல்ல விருச்சிகத்தை பார்க்கிறாரா, உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார். இந்த ஆறாம் இடம் என்பது ரண, ருண, ரோக, சத்ருஸ்தானம், வியாதி, கடன், கஷ்டம், இது எல்லாத்தையும் பார்க்கிறார். நண்பர்களே, இந்த வியாதி, கடன், கஷ்டத்தை குரு பகவான் பார்ப்பதால் உங்களை விட்டு ரோகங்கள் எல்லாம் சென்று விட்டன. வியாதி ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டேன் sir, liver problem, liver problem ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டேன், பெருங்குடல் ப்ராப்ளம், என்னுடைய வயிறு ஜீரண பை ப்ராப்ளம், பித்தப்பை ப்ராப்ளம் போன்றவைகள், இதெல்லாமே கால் பிளேடர், இது எல்லாமே குரு தான். குரு தான் இதுக்கு டோட்டல் இன்சார்ஜ். மண்ணீரல், கல்லீரல், எல்லா ஈரலும் அவர் தான். ஸோ ஈரல்னு ஒரு விஷயம் எவ்வளோ அழகான விஷயம், அதுக்கு பேர் வச்சிருக்காங்க மண்ணீரல், கல்லீரல்னு பேர் வச்சிருக்காங்க. அப்போது இது எல்லாத்தையும் பார்க்கறது இந்த குரு பகவான் தான். அதனால தான் குரு நினைச்சாதான் உயிரோடு இருக்க முடியும், இல்லைன்னா லிவரை ஃபெயிலியர் ஆக்கி விட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுருவாரு, அவ்வளோதான். கல்லீரல்ங்கிற சாப்டருக்குரிய காடே அவர் தான். அதனால் இனிமேல் யாராவது எல்லாரும் குருவை கும்பிட்டுட்டு குருவை கும்பிட்டுட்டு அந்த பழக்கத்தை விட்டுறணும். சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது. ஸோ ஐந்தாம் இடத்தை குரு பகவான் வந்து குரு மங்கள யோகம், அதை பார்க்கும் பொழுது என்ன ஆகுன்னா, ஆறாம் இடத்தை பார்க்கும்போது வியாதி, கடன், கஷ்டமெல்லாம், லிவர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் சரியாயிடும். என்னன்னு தெரியல சார், எங்கள் ஹஸ்பண்டுக்கு ஜாண்டிஸு, அவர் வந்து ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணியிருக்காங்க, எல்லாருமா வந்து இந்த மாதிரி வந்து இது ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க, எனக்கு ஒரே பயமாக இருக்குது, இதெல்லாம் சரியாயிடும். அடுத்ததாக இந்த ஆறாம் இடம் என்பது வழக்கு, ஆறாம் இடம் என்பது எதிரிகள். இந்த குரு பகவான் வந்து என்ன பண்றாருன்னா, இந்த எதிரிகள், சத்ருக்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் எல்லாம் சரி பண்றார். சத்ருக்கள் எப்போ பார்த்தாலும் எதிரிகள் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்காங்க சார், என்ன பண்றதுனே தெரியல, எங்களுக்குன்னே நடக்குது இதெல்லாம், எதிரிகளால் டிஸ்டர்பன்ஸாகவே இருக்கு, எங்களுக்கு வந்து தொடர் தொந்தரவுகளாகவே இருக்கு போன்றவர்கள்லாம் இந்த சத்துருக்கள். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களை. நான் அடிக்கடி சொல்வேன், என்னை யார் வேணால் எதிரி நினச்சிக்கோ, எனக்கு அதை பற்றி அஞ்சு பைசா கவலை இல்லை. நான் யார் எதிரி நினைக்கிறேனோ அவன் தான் எனக்கு எதிரி.
என்னை யார் வேணா எதிரி நினைச்சுக்கோ. ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது சத்துருக்கள் எல்லாம் நிவர்த்தி அடைகிறார்கள். அடுத்ததாக குரு பகவான் எதை பார்க்கிறார்? வக்கர சனியை பார்க்கிறார். மிதுன ராசிக்கு வக்கர சனி. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பத்தாம் இடத்திலே சனி பகவான் வக்கரமாகிறார். பொது வழியில் பார்த்து பேசுங்க. நீங்கள் ஏதாவது பேசுனீங்கன்னா நீங்கள் ஒன்று பேசுவீங்க, தலைமை ஒன்று புரிஞ்சுக்கும், உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கும். இதெல்லாம் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. ஆமாம் சார், நீங்கள் சொன்ன மாதிரியே என் மேலே நிறைய நடவடிக்கை எடுத்துட்டாங்க. நான் ஒன்று சொல்ல போன அர்த்தம் வேறு, அவங்க புரிஞ்சுக்கிட்ட அர்த்தம் வேறு எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதை இந்த குரு பகவான் பார்க்கும் பொழுது வக்கர சனி மங்கள சனியாக மாறுகிறது. திரும்ப பழையபடி நீங்கள் ஆக்டிவாக ஒர்க் பண்ணலாம், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது போன்றவைகள்லாம் ஏற்படும். அப்போது உங்களுக்கு நார்மலைஸ் ஆகிடுது, இந்த பிரச்சனையே நார்மலைஸ் ஆகிடுது. சரியா? ஆக இந்த குரு பகவான் தருகின்ற அற்புத பலன்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு வாழ்வில் முன்னேற்றம். இந்த குரு சம்பந்தப்பட்ட இந்த மூன்று யோகங்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்களே, மிக முக்கியமான மூன்று யோகங்களாகத்தான் இதை கருத வேண்டும். காரணம் என்னவென்றால், பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு பிரவேசம்தான் குரு பகவான் கடகத்திலே பிரவேசமாவது. குறிஞ்சி மலர் எப்படி பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை பூக்குமோ அந்த மாதிரி இந்த குரு பகவான் பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை எதுக்கு வராரு? கடகத்துக்கு வராரு. திரும்ப வர்றதுக்கு பன்னெண்டு வருஷம் ஆகும். இந்த கடகத்தில் குரு பகவான் உச்சம் பெறுகிறார். அதான் இதுல இருக்க பெரிய சிறப்பு. உச்சம் என்றாலும் ஆட்சி என்றாலும் ஒரு வித்தியாசம் இருக்கு நண்பர்களே. மீனத்திலோ தனுசிலோ குரு பகவான் இருந்து நன்மை செய்வதை விட கடகத்தில் இருந்தால் நூறு மடங்கு செய்வார். இப்போ நான் என் சொந்த வீட்டில் இருக்கேன்னு வச்சுக்கோங்க. இங்கே வந்து நான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கேன். இந்த வீட்டில் நான் எடுக்கிறது தான் முடிவு, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் தம்பி வினோத் வீட்டிற்கு செல்லும் பொழுது நான் ரொம்ப சந்தோஷமாக சந்தோஷத்தின் உச்சத்திற்கு செல்லுகிறேன், உச்சம் பெற்ற குருவாகிறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அப்போ பலன்களை வாரி தருவேன். அப்போ உச்சம் என்பதுதான் ரொம்ப முக்கியம், ஆட்சியை விட உச்சம் முக்கியம். இப்போ அந்த உச்சம் பெற்ற குரு பகவான் ரெண்டு மூணு யோகங்களை கொண்டு வர்றார். இதுதான் ஜோதிட சாஸ்திரத்துல நுட்பமா தெரிஞ்சவங்க புரிஞ்சுக்கணும். ஒண்ணு, கடகம்ங்கிறது சந்திரனோட வீடு, அங்க குரு உச்சம் அடைவதே ஒரு யோகம். என்னது? குரு சந்திர யோகம்னு பேரு. அப்ப கலைஞர்களுக்கு, கதையமைப்பாளர்களுக்கு ரொம்ப நல்ல நேரம். மனசை மனசை முதல்ல தைரியம் பண்றார். இந்த கடகத்துல குரு உச்சமாகும் போது மனசை தைரியம் பண்றார். அடுத்ததாக இந்த மனோரீதியான பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கணும். பாதி பேர் இன்னைக்கு டிப்ரெஷன்ல தான் உட்காந்துருக்கான். இந்த டிப்ரெஷன் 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 அது எல்லாத்தையும் சரி, தோல்வி, ஒரு தோல்வி அடைஞ்சா ஃபெட்டப் ஆயிடுறது. இந்த ஃபெட்டப் எல்லாம் இது பண்றதெல்லாம் குரு பகவான் தான். இந்த குரு அடுத்து கடகத்தில் இருந்து ஐந்தாம் பார்வையாக விருச்சிகத்தை தான் ஃபர்ஸ்ட் பார்க்கிறார். இந்த காலபுருஷனுக்கு எட்டாம் இடம்னு பேரு. எட்டாம் இடம் வந்து ஆயுள் பாவம். இனி இந்த வருடம் ஃபுல்லா யாருக்குமே இந்த தேவையில்லாத மரணங்கள் எதுவும் ஏற்படாம தடுக்க போறார். குரு பகவான் எட்டை பார்க்கும் பொழுது தாரித்ரியம் இல்லாமல், அதாவது வறுமை இல்லாம பண்ணிடுவார். குரு எட்டை பார்க்கும்போது எல்லாருக்கும் செல்வ வளத்தை அள்ளி கொடுப்பார். குரு தான் நண்பர்களே ஜோதிட சாஸ்திரத்துல ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அவர் தான்.
அங்க இப்போ செவ்வாய் வந்திருக்கார் அக்டோபர் மாசத்துக்கு அப்புறம் விருச்சிகத்துல ஆட்சி பெறார். ஆட்சி பெற்ற செவ்வாயை உச்சம் பெற்ற குரு பார்த்தால் என்ன ஏற்படும்? குரு மங்கள யோகம் ஏற்படும். குருமங்கள யோகம். இந்த குருமங்கள யோகம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் அதே குரு மூன்றாவது ஒன்பதாம் பார்வையாக, ஏழாம் பார்வையாக மகரத்தை பார்க்கறது வேற விஷயம், ஒன்பதாம் பார்வையாக அடுத்த அதிர்ஷ்டம் என்ன சொல்றேன், சனீஸ்வரன் இப்போ மீனத்துல வக்கரம் பெற்று அமர்ந்திருக்கிறார். எல்லாருக்கும் தெரியும் சனி வக்கரத்தினால நிறைய கெட்ட பலன்கள், நிறைய நல்ல பலன்கள். அந்த வக்கரம் பெற்ற சனியை இந்த உச்ச குரு பார்த்து விடுவதால் சனி மங்கள சனியாக மாறிவிடுகிறார். எல்லாருக்கும் நிறைய நன்மைகளை தரப்போகிறார். இந்த மூன்று மிக முக்கியமான அதிர்ஷ்டங்களை உள்ளடக்கியதுதான் இந்த பதிவு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். எந்த பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, நான் தீர்த்து தரேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.